தேவனுடைய மனிதன் என்று எழுதியிருக்கும். மோசேயை குறித்து என்ன எழுதியிருக்கும்? தேவனுடைய மனுஷனாகிய மோசே. எலியாவை குறித்து என்ன எழுதியிருக்கும்? தேவனுடைய மனுஷன். கவனிங்க, கவனிங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவங்கெல்லாம் உலகம் ஒரு பக்கம் நின்னாலும், சொல்லுங்க, உலகமே ஒரு பக்கம் நின்னாலும் அவங்க தேவனுடைய சார்புல சத்தியத்தின் பக்கம் நின்னவங்க.
உலகம் ஒரு பக்கம் நின்று. ஆமென். அல்லேலூயா.
அதனாலதான் அவங்களுக்கு பேர் என்ன பேரு?
தேவனுடைய
தேவனுடைய மனுஷன், தேவனுடைய மனுஷி. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் மறுபடியும் சொல்றேன், நாம யார் பக்கம் நிக்கணும்னா சத்தியத்தின் பக்கம் நிக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்பொழுது நமக்காக தேவனும் வைராக்கியமாய் நம்முடைய சார்பில் இருந்து செயலாற்றுவார்.
ஆமென்.
நமக்கு விரோதமாய் இந்த உலகமே ஒரு பக்கம் நின்னாலும் கவனிங்க, அல்லேலூயா, இந்த தேசத்தினுடைய ராஜ்யங்களே ஒரு பக்கம் நின்னாலும் தேவனுடைய மனுஷனுடைய புடுங்க முடியாது.
அல்லேலூயா.
ஆமென் சொல்லலாமா? நான் தேவனுடைய மனுஷனே ஆனால், நான் சத்தியத்தின் பட்சத்துல நிற்பேனே ஆனால், நான் சத்தியத்துக்காக வைராக்கியமாய் நிற்பேனே ஆனால், அல்லேலூயா சொல்லலாமா?
அல்லேலூயா.
நான் கர்த்தருக்காக வைராக்கியமா இருக்கும்போது கர்த்தரும் எனக்காக என்ன செய்ய முடியும்? வைராக்கியமா என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கவனிங்க, கவனிங்க, கவனிங்க. ஒரு தேவ மனுஷனுக்கு எதிராக இருக்கிற ஒரு பெரிய தேசத்தை பார்க்கிறோம். ஒரு தனி ஒரு மனிதன், தேவனோடு கூட இருக்கிற ஒரு தனி மனிதன் பிசாசுனுடைய பார்வையில அதி பயங்கரமானவன்.
ஆமென்.
மறுபடியும் சொல்றேன், அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுடைய மனிதனுக்கு எதிராய் நிற்கிற ஒரு பெரிய தேசத்தை பார்க்கிறோம். யேசபேல், ஆகாப், அந்த சமாரியா முழுவதும் யாருக்கு எதிராக இருந்தது?
எலியாவுக்கு
யாருக்கு எதிராக இருந்தது?
எலியாவுக்கு எதிராக எலியா
யாருக்கு? எலியாவுக்கு எதிராக என்ன செஞ்சது?
இருந்தது.
இருந்தது. ஆனா சத்தியத்தின் பக்கம், தேவனுடைய பக்கம் நின்று கொண்டு எலியா அந்த தேசத்துக்கும் அந்த தேசத்தின் ஜனங்களுக்கும் அந்த தேசத்தின் ராஜாவுக்கும் சவால் விட்டான்.
ஆமென்.
அவன்தான், கவனிங்க, பிசாசுனுடைய பார்வையில அதி பயங்கரமானவனும் அவனுடைய ராஜ்யத்துக்கு மிகுந்த ஆபத்தானவனுமா என்ன செஞ்சான்?
இருந்தான்.
இருந்தான். அதனாலதான் எலியா எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு நீங்க அந்த எலிசா வந்து எலிசாவை வந்து ஒரு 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 எத்தனையோ ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில பிள்ளைங்கள் வந்து மொட்டை தலையில ஏறிப்போ அப்படின்னு சொல்லி சொல்லி பாத்தீங்களா? நீ என்ன செஞ்சிரு, ஏறி போன்னு சொல்லுவோம். ஏன்னா யார் ஏறி போயிட்டா?
அஹ் எலியா ஆல்ரெடி என்ன செஞ்சாரு? பரலோகத்துக்கு ஏறி என்ன செஞ்சாரு? போயிட்டதுனால, தேவன் எடுத்துக்கொண்டதுனால நீயும் இருக்காதே அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகள் என்ன செய்யும்? சொல்லும். அதுக்கு பின்னாடி இருந்தது நம்ம அஹ், நாம புரிதல் இல்லாம நிறைய, நானே நிறைய நேரங்கள் என்ன செஞ்சேன், சின்ன பிள்ளைகள் என்ன செஞ்சுன்னா அதுக்கு பின்னாடி இருந்த அந்த பாகல் ஸ்பிரிட், நீயும் ஏறி போ, என்ன செய்யாத, இருக்காத, ஏன்னா நீ இருக்கிற எங்களுக்கு இடங்களா என்ன செய்யுது இருக்குது. அந்த சமாரியோ சமாரியாவுக்கும் அதனுடைய பேக்ரவுண்ட்ல இருக்கிற ஸ்பிரிட்டுக்கும் ஆவிக்கும் யாரு இடைஞ்சலா தெரிஞ்சா, சவாலா தெரிஞ்சா? ஏன் யேசபேலுக்கு யாரு இடம் இடையூறா இருந்தா இருந்த மாதிரி இருந்தது? ஆமா, கவனிங்க, அல்லேலூயா. நீங்க இருக்கிற பகுதியில நீங்க தேவனுக்காக சத்தியத்துக்காக வைராக்கியமா இருப்பீர்களே ஆனால் நீங்க தான் சத்துருவனுடைய பார்வையில அதி பயங்கரமான நபர்கள்.
ஆமென்.
அவனுக்கு உங்க மேலதான் கண்ணெல்லாம் குறுகுறுன்னு என்ன செய்யும், இவனை எப்படா வீழ்த்த, இவனை எப்படிடா மேற்கொள்ள அப்படின்னு சொல்லி. ஆனா அப்படிப்பட்டவர்களுக்கு, அப்படிப்பட்டவருடைய தலைமயிர்.